உங்கள் telemax Tamil சேனலில் Mahashivaratri நேரலை மார்ச் 8, 2024.
இந்த ஒரு புனித ராத்திரி நீங்க விழிப்புணர்வா இருந்தா இதனால் மகத்தான நன்மை நாம் சம்பாதிச்சுக்க முடியும். நம்ம பூமிக்கு சூரியனுக்கு இருக்கிற தொடர்புல இந்த நாள் தானாவே நமக்குள்ள நம்ம உயிர் சக்தி பொங்கி மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு நன்மை தமிழ் மக்களுக்கு எல்லாமே சேரணுன்றதே என்னுடைய ஆசை, என்னுடைய அருள்.
மார்ச் 8 மாலை 6 மணி முதல் ஈஷா யோக மையம் கோவையிலிருந்து நேரலையில் Mahashivaratri காண தவறாதீர்கள்.